ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்கு சிம்பு பிடிக்காது, ஆனா இந்த படத்துல ரொம்ப பிடிக்கும். நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா எடுத்திருக்காங்க.
த்ரிஷா நல்லா நல்லா தான் இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃபோட செகண்ட் ஹாஃப், ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு, செகண்ட் ஹாஃப் அவ்வளோ இல்லை.
சிம்பு ஃபேன் தானா? கமல் மட்டும்னா கமல் மட்டும் இருக்கக்கூடாதுல்லண்ணா. சிம்பு ஒரு ஜஸ்டிஃபிகேஷனே இல்லைண்ணா.
ஓகே.
எதிர்பார்த்து வந்தேண்ணா, சிம்பு அநியாயம் வாழணும்னு ஆசையோட வந்தேண்ணா, வாசல்லே அனுப்பிட்டாங்கண்ணா.
மேம், நீங்க சொல்லுங்க, படம் எப்படி இருக்கு மேடம்?
நான் பயங்கர கமல் ஃபேன், ஆனா படத்துல ஒண்ணுமே இல்ல, பயங்கர மொக்க, வேஸ்ட். சீரியஸா ஒண்ணுமே இல்ல. ஏ ஆர் ரஹ்மான் சாரோட மியூசிக்ல வந்து ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன்ல வந்தோம், ஒண்ணுமே இல்ல.
இல்ல, இந்த நாயகன் படத்துக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்க படம். அந்த
இல்ல, எக்ஸ்பெக்டேஷனே இல்ல. இது மணி சார் படம் மாதிரியும் இல்ல, கமல் சார் படம். கமல் சார் படம் தான், பட் சிம்பு எதுக்கு போட்டாங்க, யார் கேரக்டரைசேஷன் எதுவுமே நல்லா இல்ல.
த்ரிஷா எதுக்குண்ணா? த்ரிஷா எதுக்குன்னு கேக்குறேன். ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்கண்ணா. இப்போ சிம்பு ஃபேனு, த்ரிஷா ஃபேன் நான். சிம்புக்காக வந்தேன் நான், அநியாயம் பண்ணிட்டாங்க. அங்க போய் கேளுங்க, இன்னும் பெருசெல்லாம் வருவாங்க.
அந்த விண்வெளி நாயகன் உண்ணாமை பாட்டு இமயமலை போடுவாங்கன்னு பார்த்தேன், கிராம ஒரு வயல்வெளியில போட்டு தொலைச்சானுங்கண்ணா படமா அது. ஐயோ,
படம் ஓரளவு நல்லா தான் இருக்கு. ரொம்பலாம் எக்ஸ்பெக்டேஷன் அளவுக்குலாம் இது வரல. ஓ ஒரு சும்மா ஓகே, அவ்வளோதான். ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் வச்சிட்டோம் படம் இல்லை, அவ்வளோவா இன்னும் ஃபுல்ஃபில் ஆகல. ஆனால் நல்லா தான் இருக்கு படம், ஜாலியாக இருக்கு. ஒரு மாதிரி ஜாலியாக போயிடுச்சு. லாஸ்ட்டாக ஒரு மாதிரி காமெடியாக வச்சு முடிச்சிட்டானுங்க படத்தை.
படம் மொக்கையான, கேவலமான, அசிங்கமான, காரி துப்புறது அளவு கூட லாய்க்கு இல்லாத படம். எதுவுமே சரியில்லை. சின்மயி பாட்டெல்லாமே மிஸ்ஸிங் ஆயிருச்சு. படத்துல தேவையில்லாத இதெல்லாம் வச்சிருக்காங்க, சீன்லாம் வச்சிருக்காங்க. தக் லைஃபுக்கு அர்த்தம் முதல்ல மணிரத்னம் என்ன தெரியுமா இல்ல எனக்கு தெரியல, மணிரத்னம் படமானே தெரியல. அதுதான் ஓரளவுக்கு எக்ஸ்பெக்டேஷனோட வந்து நல்லா இருக்கும், சிம்புலா இருக்காருன்னு. வேஸ்ட், படம் பார்த்த ஃபீலே இல்லை. Simbu acting okay, Kamal acting எப்பவும் போல நல்லா தான் இருந்தது. மற்றபடி அவர் பேசுறது புரியாது எப்பவும் போல. இங்கேயே அப்படி பேசுறாரு, ராஜ்யசபால என்ன பேச போறாருன்னு தெரியல. பாப்போம்.
மஜாவா
படமே பார்க்கலக்கா.